Vetri Vendan செய்திகளை வழங்கிட்டு இருக்கிறது நான் உங்க பிரியதர்ஷினி. திருவண்ணாமலை தீபமலையில ஏற்பட்ட திடீர் மண் சரிவால மலை அடிவாரத்துல உள்ள வீடுகள் மொத்தமா சேதம் ஆச்சுங்கிற தகவலை நேத்து பார்த்திருந்தோம். அதை தொடர்ந்து அந்த வீடுகளில் வசிச்சுட்டு வந்தவங்க மண் சரிவுல சிக்கியிருக்க கூடும்னு யூகிக்கப்பட்ட நிலையில அந்த ஊரோட மாவட்ட ஆட்சியர் தேசிய பேரிடர் மீட்பு பணிக்குழுவை நியமிச்சு தீவிர தேடுதல் வேட்டையில ஈடுபட சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருந்தாரு. அதன் அடிப்படையில பேரிடர் குழு சம்பவ இடத்துக்கு உடனடியா விரைஞ்சு வந்து இயந்திரங்களை வச்சு மரங்களை அகற்றி இடிபாடுகளை விலக்கிட்டு இருந்தாங்க. காணாம போயிருந்த ஏழு பேரும் இடிபாடுகள்ல சிக்கி மண்ணுக்குள்ள புதைஞ்சு இறந்து போயிருக்காங்க. ஜேசிபி வாகனங்களை வச்சு மண் குவியலை அகற்றி உள்ள மாட்டியிருந்த சடலங்களை மேலே தூக்கின அந்த காட்சி வீடியோவா சமூக வலைத்தளங்கள்ல பதிவிடப்பட்டிருந்துச்சு. ஐந்து சின்ன குழந்தைகளும் நடுத்தர வயசு சேர்ந்த ரெண்டு பேரும் சடலமா மீட்கப்பட்டதை பார்த்த எல்லாருக்குமே மனசு பதப்பதைக்க தான் செஞ்சுது. fengal புயல் காரணமா பெஞ்ச கனமழையினால ஏற்பட்ட இந்த நிலச்சரிவுல சிக்கி உயிரிழந்தவங்க குடும்பங்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டிருந்தாரு. தேசிய பேரிடர் மீட்பு படையினரோட முயற்சிகள் பலனளிக்காம போனது துரதிருஷ்டவசமானதுன்னு முதலமைச்சர் வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. மேலும் அவர் அந்த பதிவுல என்ன சொல்லியிருக்காருன்னா, கடந்த காலத்திலையும் சரி இப்பவும் சரி தங்களோட உயிரை பணயம் வச்சு மக்களோட உயிரை காக்கிற பேரிடர் மீட்பு படையினரோட அர்ப்பணிப்போட கூடிய பணி ரொம்பவே அளப்பரியது. புயல், மழை, வெள்ளப்பெருக்கு காலத்துல ஒன்றிய மாநில அரசுகள் எல்லாம் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்றதோட அதிக அளவுல ஆபத்து நேரிடவும் வாய்ப்பு உள்ள பகுதிகளில் பேரிடர் மீட்பு படைகளை தயார் நிலையில வச்சுக்க வேண்டியது அவசியம்னு அவர் சொல்லியிருந்தாரு. மேலும் அவர் அந்த பதிவுல என்ன சொல்லியிருக்காருன்னா, கடந்த காலத்திலையும் சரி இப்பவும் சரி தங்களோட உயிரை பணயம் வச்சு மக்களோட உயிரை காக்கிற பேரிடர் மீட்பு படையினரோட அர்ப்பணிப்போட கூடிய பணி ரொம்பவே அளப்பரியது. புயல், மழை, வெள்ளப்பெருக்கு காலத்துல ஒன்றிய மாநில அரசுகள் எல்லாம் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்றதோட அதிக அளவுல ஆபத்து நேரிடவும் வாய்ப்பு உள்ள பகுதிகளில் பேரிடர் மீட்பு படைகளை தயார் நிலையில வச்சுக்க வேண்டியது அவசியம்னு அவர் சொல்லியிருந்தாரு. தமிழ்நாட்டுல கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, பெரம்பலூர், திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்கள்ல கனமழை தொடரும்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கு. இந்த நிலையில மலையடிவாரங்கள் மற்றும் தாழ்வான பகுதிகளில் வசிக்கிறவங்களையும் ஆத்தங்கரையோரம் வசிக்கிறவங்களையும் பாதுகாப்பான இடங்கள்ல தங்க வச்சு அவங்களுக்கு தேவையான உணவு உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை தமிழக அரசு ஏற்படுத்தி தரணும்னு கேட்டுக்கிறேன்னு vijay அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த சம்பவம் குறித்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியோட தலைவரான செல்வ பெருந்தகை தன்னுடைய எக்ஸ் தள பதிவுல, புயலால தமிழக மக்கள் பாதிக்கப்பட்டு துன்பப்பட்டுட்டு வர்ற இந்த வேளையில இந்த விஷயத்தை பத்தி இந்திய ஜனநாயகத்தோட மைய மண்டலமான நாடாளுமன்றத்துல விவரிக்க அனுமதி மறுத்த ஒன்றிய பாஜக அரசை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட சார்பில் வன்மையா கண்டிக்கிறேன்னு காட்டமா அவர் சொல்லியிருந்தாரு. இவங்களை தவிர எதிர்க்கட்சி தலைவரான edappadi oalanisamy, காங்கிரஸ் கட்சியோட பிரசிடென்டான ராகுல் காந்தி இவங்க எல்லாருமே இந்த சம்பவம் குறித்து ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சு பதிவு போட்டிருந்தாங்கிறது குறிப்பிடத்தக்கது.